ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சென்னை avadi அடுத்து அமைஞ்சுள்ள கண்ணப்பாளையத்தில் தாங்க ஒரு three B H K duplex villa பார்க்க போகிறோம். இந்த வீடு ஈஸ்ட் பார்த்து அமைஞ்சிருக்கிற வீடு. நம்ம வீட்டோட ரோட் சைஸ் வந்து தேர்ட்டி ஃபீட் ரோடில் அமைஞ்சிருக்குங்க. லேண்டோட சைஸ் வந்து நைன் டுவெண்ட்டி ஸ்கொயர் ஃபீட்டும் Built-up வந்து தௌசண்ட் சிக்ஸ் எயிட்டி ஸ்கொயர் ஃபீட்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது ஒரு டைரக்ட் பில்டர் ப்ராப்பர்ட்டிங்க. யாரும் எந்த விதமான ப்ரோக்கரேஜ் சார்ஜஸ் கொடுக்க தேவைப்படாது. ஸ்க்ரீனில் தெரியுது அவங்களோட அஃபிஷியல் நம்பர். ஸோ நீங்கள் டைரெக்டாக அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி இந்த வீடு எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது ஒரு கவர்ட் கார் பார்க்கிங். ஸோ பார்க்கிங்காகவே தனியாக செப்பரேட்டாக கொடுத்தது கூடுதல் சிறப்பு. வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஸோ லெஃப்ட் சைடில் அழகான ஒரு பெரிய கேட் கொடுத்துட்டு கார் பார்க்கிங்கும். ஸோ இதில் ஃப்ரண்ட் ஆஃப் the house ஒரு சின்ன கேட் கொடுத்துட்டு இதுக்கு என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கேட்டை விட்டு வெளில வந்தீங்கன்னா ஸோ இதுக்கு ஒரு சேஃப்டி கிரில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஒரு அழகான beautiful teak wood door provide பண்ணியிருக்காங்க. பார்க்கவே நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்குது, மேட் ஃபினிஷ் பண்ணி. ஸோ இது நம்ம வீட்டோட அழகான பியூட்டிஃபுல் லிவிங் ரூமுங்க. ஒரு சூப்பர்பான அழகான ஒரு ஃபால் சீலிங் கொண்ட ஒரு living room. So T V யூனிட்டை டெக்கரேட் பண்ணுற மாதிரி பேக் எண்டில் உங்களுக்கு ஸ்ட்ரக்சரல் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு அழகான பூஜா யூனிட். ஸோ இந்த இந்த சைடில் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ வென்டிலேஷனுக்கு நல்லாவே வந்துட்டு இவங்க ஸ்கோப் கொடுத்துருக்காங்க. பொதுவாக லிவிங்ஸில் வந்துட்டு ஒரு விண்டோ பார்க்குறதே பெரிய விஷயம். ஸோ இந்த லிவிங்கில் கிட்டத்தட்ட ஒரு த்ரீ டைமென்ஷனில் உங்களுக்கு வந்துட்டு விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்டேர் கேஸ்க்கு பக்கத்தில் அழகான ஒரு வாஷ் ஏரியா, வாஷ்ரூம் மாதிரி சின்னதாக ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த வீட்டில் கிச்சன் வந்து நல்ல ஒரு ஸ்டோரேஜுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ கிரானைட் வச்சு உங்களுக்கு இங்கேயுமே வந்து வென்டிலேஷன். ஸோ மேலே வந்து உங்களுக்கு ஸ்டோரேஜ் ப்ரொவிஷன் நல்லாவே பெருசாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை வுட் ஒர்க் பண்ணினீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ கிச்சன்லேருந்து ரைட் சைடு வரும்போது ஒரு காமன் வாஷ்ரூம். ஸோ இதில் வந்துட்டு காமன் வாஷ்ரூமில் ஃப்ளஷ் ஆப்ஷன் கொடுத்தது பார்க்க நல்லாயிருக்கு. ஸோ இது நம்ம வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோரில் அமைஞ்சிருக்கிற ஃபஸ்ட் பெட்ரூம். ஸோ இங்கேயுமே ஸ்டோரேஜ்க்கு வந்துட்டு ஜஸ்ட்டு கடப்பாக்கல் அப்படியே போடாமல் அதிலே வந்து டிசைன் மாதிரி பண்ணது பார்க்க அழகாக இருக்குது. வாங்க ஃபஸ்ட் ஃப்ளோர் போய் பார்த்துடலாம். ஸோ ஸ்டேர் கேஸ் பார்க்கலாம் நீங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் கிரானைட் பண்ணியிருக்காங்க. பிளாக் வித் ஆஷ் கான்செப்டில் ஸ்டைலில் எஸ்எஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா பார்க்க பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இது ஒரு மினி ஹாலுங்க இது. ஸோ இங்கேயுமே வந்து விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு master bedroom. So number two பெட்ரூம்ங்க அது. ஸோ இங்கேயுமே வந்து ஸ்டோரேஜ் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு பீரோ செட்டப்லேயே அது பண்ணியிருக்கிறது அழகாக இருக்குது பார்க்க. ஸோ சிலர் வந்துட்டு ரேண்டமாக அப்படியே வந்து ஸ்லாப் மட்டும் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ இவங்க டிசைனோடு பண்ணது நல்லா பார்க்க அழகாக இருக்குது. ஸோ ரெஸ்ட் ரூம் இருக்கிறது தெரியாத மாதிரி ஸோ லெஃப்ட் சைடில் கொஞ்சம் கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவுமே பார்க்க பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ கான்செப்ட் டைல்ஸில் இது அட்டாச்சு டாய்லெட்டுங்க. ஸோ வீடு ஒன்று ஒன்றுமே வந்து நீங்கள் வீடியோவில் ஃபீல் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாமே நல்லா வேல்யூபிளாக கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங்ஸுமே வந்துட்டு கண்ணை உறுத்தாத மாதிரி நல்லா சிம்பிள் அண்ட் நீட்டாக பண்ணி கொடுத்தது பார்க்க அழகாக இருக்குது. இது நம்ம வீட்டோட தேர்ட் பெட்ரூம். ஸோ இங்கேயுமே கோல்டு கலரில் ஸ்ட்ரக்சர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்க சூப்பராக இருக்குது. ஸோ இங்கேயும் நமக்கு ஒரு அட்டாச் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்கங்க. ஸோ இது வேறு விதமான கான்செப்ட் டைல்ஸுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து டைரக்ட் ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம சேனலில் டெலிகாஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த ரூமில் ஒரு அட்வான்டேஜ் வந்து அலாங் வித் பால்கனியோடு இந்த ரூம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பால்கனி பார்க்கலாம் நீங்கள். எல்லாமே கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபுல் ஸ்ப்ளெஜில் கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு. ஸோ மெயின் ரோடு இங்கேருந்து நீங்கள் பார்க்கலாம். அந்த மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்லேயே நம்ம வீடு அமைஞ்சிருக்கு.
ஸோ இங்கே கிரவுண்ட் வாட்டர் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ நீங்களே இப்போ பால்கனி வியூ பார்த்துருக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து க்ரீனிஷாக இருக்கும். இங்கே தண்ணி நல்லாயிருக்கும். சரௌண்டிங்ஸில் வந்துட்டு கண்ணப்பாளையத்துலேருந்து தான் வந்து நிறைய இடத்துல வாட்டர் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ கிரவுண்ட் வாட்டர் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ளட்டு டைம்லேயுமே தண்ணி நிற்கிற இடம் வந்து இங்கே இந்த மாதிரி பிரச்சனைகள் இந்த ஏரியாவில் கிடையாது. ஸோ டெரஸ் வியூ பார்த்துட்ருக்கீங்க. ஸோ மேலேயுமே வந்துட்டு உங்களுக்கு ஹீட் ப்ரொவைட் ஆகாமல் இருக்கிறதுக்காக கூலிங் டைல்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. So some samples photos attach பண்ணியிருக்கேன். ஸோ avadi சரௌண்டிங்ஸில் ஸோ ஒரு த்ரீ பிஹெச்கே ரேஞ்சில் வீடு பார்க்குறவங்க கண்டிப்பாக இந்த வீடை நீங்கள் தாராளமாக கன்சிடர் பண்ணலாம். ஸோ மெயின் ரோட் பக்கத்தில் பார்க்குறங்க, ஸோ பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கத்தில் வேணுன்றவங்க தாராளமாக இந்த வீடை நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். ஸோ இந்த இந்த பில்டரோட ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்துட்டு eighty four lakhs plus registration வரும். ஸ்லைட்லி நெகோஷியபிள் தான். ஸ்க்ரீனில் தெரியுறது அவங்களோட அஃபிஷியல் நம்பர். ஸோ நீங்கள் டைரெக்டாக அவங்களுக்கு கால் பண்ணி இந்த வீடை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃப்ளோர் பிளான் எல்லாமே அவங்க ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ இந்த வீட்டோட ஓனர் நேம் வந்து பரந்தாமன். ஸோ நீங்கள் டைரெக்டாக அவர்கிட்ட நீங்கள் பேசலாம். இது அவங்களோட அஃபிஷியல் நம்பர். அந்த நம்பர் கால் பண்ணிங்கன்னா டைரெக்டாக அவரை வந்து கைட் பண்ணுவாங்க. Thanks for வாட்சிங் ப்ளூ பிரிக்ஸ் ப்ராப்பர்ட்டிஸ்.